மாதா தொலைக்காட்சி உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் இனிய நாம வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசு மதிக்கப்படாத ஒரு சூழலை நாம் பார்க்கின்றோம். அவருடைய சொந்த ஊர்க்காரர்களே அவரை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலை. எந்த ஒரு பொருள் விளைகின்ற இடத்திலே மதிப்பு அற்றதாக இருக்கும். அதே பொருள் வேறு இடங்களில் வேறு நாடுகளில் விற்கப்படுகின்ற பொழுது அதிகமாக அது மதிக்கப்படும், அதிக மதிப்பை பெறும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே போன்ற ஒரு நிகழ்வைத்தான் இன்றைய நாளிலும் நாம் வாசிக்க கேட்கின்றோம். ஆண்டவர் இயேசு பல அருளடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கின்றார். ஆனால் ஆண்டவர் இயேசு அவருடைய சொந்த ஊராராலேயே புறக்கணிக்கப்படுகின்றார். அவர்கள் அவரை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதால் ஆண்டவர் இயேசு மனம் நொந்து போகிறார் என்றும் நாம் இன்றைய நற்செய்தியிலே வாசிக்க பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, யாராவது ஒரு மனிதர் மிக ஆடம்பரமாகவும் விளம்பரத்தோடும் விமர்சையாகவும் சாதாரண ஒரு செயலை செய்கின்ற பொழுது நாம் அதனை பெரிதுபடுத்தி பாராட்டுகின்றோம், அதற்கு பல வாழ்த்துக்களை சொல்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசு சாதாரண மனிதராக இருந்து சாதாரண ஒரு தோற்றத்தோடு மக்களுக்கு நல்லது செய்து வருகின்றார். நோய்களை போக்குகின்றார், பேய்களை ஓட்டுகின்றார், சிறைப்பட்டோருக்கு மன நிம்மதியை தருகின்றார், தொழுநோயாளர்களை நோயிலிருந்து விடுவிக்கின்றார் என்று நாம் பார்க்கின்றோம். ஆனால் இவைகளிலிருந்து யாருமே செய்ய முடியாத, நோய்களிலிருந்து விடுதலை தர முடியாத மக்களுக்கு கூட அவர் நோய்களிலிருந்து விடுதலை தந்தாலும் கூட அவர்கள் அவரை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. ஆகவே தான் எந்த ஒரு விளைபொருளும் அந்த நாட்டிலே அல்லது அந்த ஊரிலே அவ்வளவாக மதிப்பு பெறாத ஒரு சூழலை பார்க்கிறோம். நல்ல உதாரணமாக அரேபிய நாடுகளில் அதிகமாக விளைகின்ற பாதாம் பருப்பானது அங்கு ஒட்டகங்களுக்கு உணவாக அளிக்கப்படுகிறது. அதே போலதான் ஆண்டவர் இயேசுவும் அவருடைய ஊரிலே தன்னுடைய சொந்த மக்களாலேயே அவர் புறக்கணிக்கப்படுகின்றார் என்று பார்க்கின்றோம். ஆகவே அவர் வல்ல செயல்களை செய்யாமல் அமைதியாக சென்று விடுகின்றார் என்பதை வாசிக்கின்றோம். இதே பகுதியை இன்று நாம் மார்க்கு நற்செய்தியிலிருந்து வாசிக்க கேட்டோம். லூக்கா நற்செய்தியிலே நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கு தெளிவாக தன்னுடைய பணிவாழ்வினுடைய அட்டவணையை, அஜெண்டாவை தருகின்றார் ஆண்டவர் இயேசு. இதையெல்லாம் நான் செய்ய போகின்றேன் என்று அவர்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார். ஆண்டவருடைய ஆவி என் மேலே இருக்கின்றது, கடவுளுடைய வல்லமையால் நான் அவர்களுக்கு இதை செய்கின்றேன் என்று சொல்கின்றார்.
ஆகவே மக்கள் யாரெல்லாம் அவருடைய அந்த மகிமையை உணர்ந்து கொண்டார்களோ, அனுபவித்தார்களோ, அவர்கள் வியப்பாக பார்த்தார்கள் என்று தொடக்க வரிகளிலே வாசிக்கின்றோம். ஆனால் பரிசேயர்களும் அங்கு இருந்த மற்றவர்களும் ஆண்டவர் இயேசுவை ஏளனமாக பார்த்தார்கள். இவர் சாதாரண ஒரு தச்சனுடைய மகன் தானே, இவர் மரியாளுடைய மைந்தன் தானே என்று அவரை கேலி செய்தார்கள் என்று பார்க்கின்றோம். இவருடைய சகோதர சகோதரிகளை நமக்கு தெரியும் அல்லவா என்று அவர்களுக்குள்ளே பேசி ஆண்டவர் இயேசுவை நையாண்டி செய்கின்றார்கள் என்று பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய இந்த வார்த்தைகள் வெளிப்பட்ட விதமும் அதிகாரத்தோடு அவர் போதித்த அந்த முறையும் அவர்களுடைய நோய்களை குணப்படுத்திய அந்த வழிமுறைகளும் பலருக்கு வியப்பை தந்தாலும் பலருக்கு சுகத்தை தந்தாலும் சிலருக்கு நெருடலாக இருந்தது. காரணம், அவர்கள் ஆண்டவர் இயேசுவினுடைய மகிமையை முழுமையாக உணராதவர்களாக இருந்தார்கள். ஆகவே தான் யூத தலைவர்கள் மற்ற யூத தலைவர்களைப் போல ஆண்டவர் இயேசுனுடைய உரைகளும் போதனைகளும் இல்லாமல் இருந்தது. மரியா ஒரு சாதாரண பெண். அவள் சிறு வயதிலேயே கடவுளுடைய மகிமை பெற்றவளாக இருந்தால் தச்சு தொழில் என்பது ஒரு சாதாரண தொழில். ஆகவே ஆண்டவர் இயேசுவினுடைய வளர்ப்பு தந்தையாகிய சூசையினுடைய தொழிலையும் அவர்கள் கேவலமாக பேசுகின்றார்கள். அதே போல ஆண்டவருடைய உடன் பிறந்த அந்த சகோதரர்கள் ஆண்டவர் இயேசுவை போல ஞானம் உள்ளவர்களாகவோ படிப்பறிவு உள்ளவர்களாகவோ அல்லது மெத்த படித்தவர்களாகவோ இல்லாத காரணத்தால் ஆண்டவர் இயேசுவிற்கு எப்படி இந்த ஞானம் வந்தது என்று அவர்கள் புரிந்து கொள்ள முடியாத ஒரு மனநிலையில் இருந்ததால் ஆண்டவர் இயேசுவை அவர்கள் தவறாக எண்ணுகின்றார்கள் என்று பார்க்கின்றோம். தவறாக அவர்கள் விமர்சனம் செய்கின்றார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு அவற்றை எதற்கும் தனது நம்பிக்கையை இழந்து விடாமல், தனது செயலினுடைய வலிமையை இழந்து விடாமல் அவர் தான் செய்ய வேண்டியதை தொடர்ந்து செய்து வருகின்றார் என்று பார்க்கின்றோம். ஆகவே அவர்கள் ஆண்டவர் இயேசுவிலே மெசியாவை காணாததை நாம் இங்கு பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசுவிற்கு பிரியமானவர்களே, பல வேளைகளிலே வாடிக்கையான பல நிகழ்வுகள் நடக்கின்ற பொழுது நாமும் இதே போல உதாசனப்படுத்துபவர்களாக இருக்கின்றோம். மற்றவர்களுடைய திறமைகளை நாம் கண்டுணராதவர்களாக இருக்கின்றோம். சிறுவர்களாக இருக்கின்றார்கள், அவர்கள் கல்வி அறிவு இல்லாதவர்களாக இருக்கின்றார்கள், சாதாரண கிராமத்திலிருந்து வருகின்ற மக்களாக இருக்கின்றார்கள் என்று எண்ணுகின்றோம். ஆனால் அவர்களுக்கும் ஆண்டவராகிய கடவுள் திறமைகளை கொடுத்திருக்கின்றார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் மற்றவர்கள் மீது அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதையும் அவர்களுடைய திறமையும் பாராட்டக்கூடிய ஞானத்தை நமக்கு இறைவன் தர வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்வோம். அதற்கான வரங்களை இந்த அன்றாட உணவு நிகழ்வு நமக்கு வழங்குவதாக. இறைவன் இயேசு என்றென்று வாழ்த்தப் பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.